அன்பிற்குரியவர்களே, ஆழமான அவசியமான வேத பாடம் என்ற தொடருக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் கிறிஸ்துவுக்குள் யாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதில்தான் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை அமைகிறது. அதை அறிந்து கொள்வதும் அனுபவிப்பதுமே இந்த வேத பாட தொடரின் நோக்கமாகும். இது செய்தி அல்ல, வேத பாடம், கற்றுக்கொள்ள வேண்டிய அதிமுக்கிய பாடம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நமது மனதை அவரை நோக்கி திருப்பும் பொழுது இதைத்தான் மனம் திரும்புதல் என்கிறோம். இப்படி மனம் திரும்பும்போது தேவ ஆவியானவர் நமது ஆவியிலே நம்மை மறுபடி பிறப்பிக்கிறார். இதை மறுபடி பிறத்தல், ஆங்கிலத்திலே பார்ன் அகைன் கிறிஸ்டியன் என்கிறோம். இப்படி மறுபடி பிறந்த ஒரு மனிதன் கிறிஸ்துவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது அவன் கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கையை வாழ்கிறான். இவ்வாறு ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக மாறுகிறான். புதிய இருதயம், புதிய ஆவி ஆகியவை அவனுக்கு சொந்தமாகிறது. இந்த சூழ்நிலையில் தேவன் தமது கிருபையால் அவனை நீதிமானாக்குகிறார். இதுவரை நாம் கடந்த பாடங்களில் இவைகளை கற்றிருக்கிறோம். இன்றைய பாடத்தில் கிருபையால் தேவன் அவனை நீதிமானாக்கினால் அவன் அதை விசுவாசத்தோடே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். எப்படி நாம் மனம் திரும்பும்போது தேவன் நம்மை மறுபடி பிறப்பித்து ரட்சிப்பு நமக்கு சொந்தமானதோ, அதுபோல இங்கே கிருபையால், தேவ கிருபையால் நீதிமான்களாக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்கள் விசுவாசத்தினாலே அந்த நீதியை சொந்தமாக்கி கொள்ளுகிறார்கள். ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்கள். நாம் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். நாம் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பாருங்கள். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியம் என்று பார்க்கிறோமே, இது எந்த கிருபை? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டாரே, இதுதான் கிருபை. இதை ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த கிருபையினால் நீதிமான்களாக்கப்பட்டதை வசனம் ரோமர் 5:2 சொல்லுவதை மீண்டும் பாருங்கள். விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருக்க வேண்டும். இந்த அன்புள்ள ஆண்டவர் நம்மை பரிசுத்தராக, குற்றமற்றவர்களாக, கண்டிக்கப்படாதவர்களாக தமக்கு முன் நிறுத்த விரும்புகிறார். எப்பொழுது விரும்பினார்? நாம் அந்நியராகவும் துர்க்கிரியைக்காரராகவும் சத்துருக்களாகவும் இருந்த பொழுது தேவன் நம்மை தமக்கு முன்பதாக நீதிமான்களாக்க நிறுத்த விரும்புகிறார். கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, முன்பு அந்நியராயும் துர்க்கிரியைகளினாலே மனதிலே சத்துருக்களாகவும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். இதுதான் கிருபை. இந்த கிருபையை நாம் விசுவாசிப்போம். கிருபையினால் தேவன் நம்மை நீதிமான்களாக்குகிறார். அதை நம்முடைய விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ளுவோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.